சூப்பரான அருமையான மாசான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. என்ன காரணம் தெரியல, வீசி வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். சந்திரா கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்காங்க ஈஸ்வரி. அக்கா நான் தான் அப்பையிலேருந்து சொன்னேனே. ஆமாம் சந்திரா, நீ ஆரம்பத்துலேருந்து ஒவ்வொரு வாட்டியும் வந்து சொல்லிக்கிட்டு இருந்த, அதை நான் தான் கேட்காம விட்டுட்டேன். என்னையே வந்து முட்டாளாக்கிட்டான். அம்மா என்னம்மா சொல்கிற, அவர் நம்ம குடும்பத்துக்கு எவ்வளோலாம் நல்லது பண்ணியிருக்காங்க, அது எல்லாத்தையும் வந்து மறந்துட்டியா? மறக்கலை, அவங்க என்கிட்ட மறைச்சிட்டாங்க, உண்மையை சொல்லாமல் மறைச்சிட்டாங்க. அது தப்பு தான். எதிரியாக இருந்தாலும் சிவனாண்டியை கூட நான் ஏற்றுப்பேன். ஆனால் நான் நம்பிக்கை துரோகியை என்றைக்குமே வந்து ஏற்றுக்க மாட்டேன். சிவகாமி அம்மாவை பற்றி இருக்கிற விஷயத்தெல்லாம் உங்ககிட்ட சொன்னல அப்படின்னு உச்சக்கட்ட கோவத்தில் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் என்னையா ஏன்யா இப்படியெல்லாம் அவசரப்பட்ட அப்படின்னு பாட்டி மட்டும் கேட்கல, அவங்க சொந்தக்காரங்கலேருந்து ஏகப்பட்ட பேர் வராங்க. தம்பி எல்லா விஷயத்துலையும் நீங்கள் நல்லபடியாக முடிவெடுப்பீங்க, இவ்வளோ தூரம் கொண்டு போயிட்டு கடைசி நேரத்தில் நீங்களே வந்து பானையை போட்டு உடச்ச மாதிரி இப்படி ஒரு காரியம் வந்து பண்ணிட்டீங்களே, ஏன் தம்பி உங்களுக்கு நல்லபடியாக நடக்கிறது பிடிக்கலையான்னு கார்த்தி மேலே தான் எல்லா தப்புங்கிற மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. உடனே நம்ம பரமேஸ்வரி வந்து தடுக்கிறாங்க. என் பேரனை பற்றி நீங்கள் எல்லாரும் என்ன புரிஞ்சிக்கிட்டு இருக்கீங்க? இங்கே ஏதாவது ஒரு விஷயம் நடந்திருக்கும், அதுக்காக தான் என் பேரன் இப்படியெல்லாம் வந்து சொல்லியிருப்பான். என்னம்மா என்ன நடந்திருக்கும்? ஊருக்காக நீங்கள் எல்லாரும் கொஞ்ச நேரம் பொறுத்திருக்கலாம்ல, நீங்கள் இப்படி பண்ணுவீங்கன்னு நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு சொல்கிறப்ப சுற்றி இருக்கிறவங்களாம் கார்த்தியை சர மாதிரி கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து ஒரு நிமிஷம் அமைதியாக இருங்க, நாங்கள் செஞ்சதெல்லாம் கரெக்டு தான் சொல்லி காளியம்மாவுக்கு ஃபோன் பண்ணுங்க கார்த்தி, அப்போ தான் இவங்களுக்கு எல்லாம் வந்து புரிய வரும் அப்படின்னு சொல்லும்போது உங்களுக்காக தான் யோசிச்சு நீங்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு தெரிஞ்சு தான் கார்த்தி இது மாதிரிலாம் இந்த நேரத்தில் இக்கட்டான நேரத்தில் யோசிச்சு முடிவெடுத்து அவர் தன் குடும்பத்தையே பிரிஞ்சுட்டு இப்போ தன்னந்தனியாக நிற்கிறதுக்கு காரணமே உங்களால் தான் அப்படின்னு கௌசல்யா வந்து சூப்பராக பேசிகிட்டு இருக்காங்க. என்ன தாயி சொல்கிறேன்னு பரமேஸ்வரி பேசுகிறப்ப லவுட் ஸ்பீக்கரில் போடுங்க அப்படின்னு காளியம்மாட்ட வந்து பேசுகிறது வந்து கேட்குறாங்க சுற்றி இருக்கிற ஊர் மக்கள் எல்லாம். நீங்கள் சொன்ன விஷயத்தெல்லாம் நான் செஞ்சு முடிச்சிட்டேன், இப்போ என் குடும்பமே என்கிட்ட இல்லை, எல்லாரும் போயிட்டாங்க என்னை விட்டு. சூப்பர் சந்தோஷம், நீ எப்படி ஜென்டில்மேனா சொன்னதை செஞ்சிட்டியோ அதே மாதிரி தானே நானும் இருக்கணும் அப்படின்னு காளியம்மா வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இது எல்லாத்துக்கும் காரணம் காளியம்மாவா? எதுக்காக ஏன் எப்படின்னு சுற்றி இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒன்றும் புரியல. என்னை கோவப்படுத்த வைக்காதீங்க, தயவு செஞ்சு சொல்லுங்க அப்படின்னு கார்த்தி வந்து கெஞ்சுறாங்க. பரவாயில்ல நீ கெஞ்சுற எல்லாம் ஓகே தான், பக்கத்தில் உன் மாமனார் வந்து மாலையை கழட்டி கீழே போட்டாரா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஆமாம் அங்கே தான்ப்பா இருக்கு, தேடி பாருப்பா அப்படின்னு சொன்னோன்னே ஃபோனை வந்து வச்சிட்றாரு நம்ம கார்த்தி. அந்த மாலையில் என்ன இருக்குன்னு சொல்லி சுற்றி வந்து ஊர் மக்கள் எல்லாரும் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறப்ப மாலையிலேருந்து எடுக்கிறாங்க. என்னப்பா இருக்குது மாலையிலன்னு நம்ம பரமேஸ்வரியும் கேட்குறப்ப டக்குன்னு பார்த்த உடனே எல்லாரும் மூக்கு மேலே விரல வைக்கிறாங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து, ஏன் சித்தி நீங்கள் எதுக்காக சொன்னீங்க? டேய் போட்டின்னு வந்துட்டா நேர்மையாக இருக்கணும்டா, நேர்மையாக கடைப்பிடிக்கணும். நம்ம எதுக்காக இது மாதிரிலாம் வந்து ஏற்பாடு பண்ணோம்? அவன் எல்லாத்தையும் சொல்லணும் தானே. இப்போ எல்லாத்தையும் சொல்லிட்டு இவ்வளோ நேரம் கூட்டாக அவன் ஒத்துமையாக இருந்தான், இப்போ தனியாக இருக்கான். இதுதான் சரியான நேரம் நம்ம அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கு. நான் சொல்கிறது உனக்கு புரியுதா? புரியுது சித்தி. இனிமேட்டு ஈஸ்வரி கிட்டக்க கூட சேர்த்துக்க மாட்டா. நவீன் எப்படியோ அதை விட 100 மடங்கு முதல்ல கார்த்தி தான் எதிரிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க சிவனாண்டிலேருந்து எல்லாரும். டக்குன்னு எடுத்த உடனே, என்னப்பா இப்படியெல்லாம் வந்து பண்ணி வச்சிருக்காளா, ஒரு நிமிஷம் அமைதியாக இருங்கன்னு சொல்லிட்டு கார்த்தி வந்து அணைச்சிடுறாங்க. அணைச்சதுக்கு அப்புறமேட்டுக்கு, போதுங்களா, இவ்வளோ நேரம் நீங்கள் பேசுனீங்களே, இதுக்காக தான் நான் மட்டும் இப்போ எந்த உண்மையும் சொல்லாமல் சுயநலமாக எனக்கு என் குடும்பம் தான் முக்கியம்னு தெரிஞ்சிருந்தா நான் இங்கேருந்து என் ஃபேமிலியை கூட்டிகிட்டு போயிருப்பேன். கடைசி வரைக்கும் நான் முயற்சி பண்ணேன் இந்த விஷயத்துலேருந்து சமாளித்து நல்லபடியாக இங்கே நிகழ்ச்சியும் நடக்கணும். நான் இப்போதைக்கு எதுவும் சொல்ல வேணாம்னு நினச்சேன். கடைசி நேரத்தில் என்னால் எதுவுமே செய்ய முடியாமல் இக்கட்டான சூழ்நிலையில் மாட்டிக்கிட்டேன்னு சொன்னேன். எனக்கு மட்டும் பிரச்சனை வந்திருந்தா அப்படின்னு பேச்ச ஆரம்பிக்கும்போது, நிறுத்து கார்த்தி, நான் பார்த்துக்கிறேன்னு கௌசல்யா வந்து பிச்சை உதறாங்க. இவருக்கு ஒரு பிரச்சனைனா நீங்கள் வரமாட்டேங்கிறீங்க, உங்களை எல்லாருக்காகவும் தான் இவர் எனக்கு என்ன நடந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லி எல்லாத்தையும் வந்து சொன்னார். அவரை பார்த்தா நீங்கள் இப்படியெல்லாம் வந்து பேசிக்கிட்டு இருக்கீங்க, கொஞ்சமாவது நியாயமாக நடந்துக்கங்க. இவர் யாரோட பேருன்னு தெரிஞ்சாயா நீங்கள் இப்படி பண்ணுறீங்க? உங்களுக்காக தான் ஓடி ஓடி உழைச்ச பையன்யா இவன். கடைசியில் இவனுக்கு ஒரு விஷயங்கிறனால நீங்கள் யாருமே ஆதரவாக இல்லாமல் நாக்கு மேலே பல்ல போட்டு பேசுகிறீங்களேயா, இதெல்லாம் அடுக்குமா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல ஃபீலிங்காக வந்து பேசுகிறாப்புல நம்ம பரமேஸ்வரி பாட்டி. இதை கேட்ட உடனே, அம்மா எங்களை மன்னிச்சுக்கங்கம்மா, எங்களுக்கும் ஆதங்கம்தான், ஐயா வேற இல்லை, அப்படி இருக்கிற சூழ்நிலையில் உங்கள் பேரை எல்லாத்தையும் கவனமாக சரியாக தான் செய்வாங்க. ஆனால் இப்படி ஒரு வில்லங்கத்தை ஏற்படுத்துவான்னு தெரியல. இங்கே நிகழ்ச்சி நின்னதுக்கான காரணம் முக்கியமாக காளியம்மா தான். அவளை பார்க்க நாங்கள் போகிறோம். இந்த விஷயத்த வந்து முதல்ல பேப்பரில் எழுதி கொடுப்பா, அவளை உண்டுலன்னு ஆக்குறேன் அப்படின்னு சொல்லும்போது எனக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லைன்னு சொல்லி சம்மந்தம் இல்லாத விஷயத்தெல்லாம் அவள் பேசுவா. அதனால் இப்போ அடுத்தது என்ன பண்ணணும்னு எனக்கே ஒன்றும் புரியல பாட்டி, நான் எப்படி இதெல்லாம் சமாளிக்க போகிறேன்னு சொல்லிட்டு ஃபீலிங்காக பொத்துன்னு கீழே விழுந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. எது நடக்கக்கூடாதுன்னு நினச்சனோ அது நடந்துருச்சு. ஆனால் இது எல்லாம் நான் இங்கே நல்லபடியாக எல்லாம் பண்ணி முடிச்சதுக்கப்புறமேட்டு தான் சொல்லலான் இருந்தேன். தாத்தாவோட ஆசையை என்னால் நிறைவேற்ற முடியாதா? இந்த ஊருக்கு நான் எதுக்கு வந்தேன், ஏன் வந்தேன் அப்படின்னு 1000 கேள்விகளோட யோசிச்சுட்டு இருக்காங்க.
அச்சச்சோ என் குடும்பத்தையே அங்கே விட்டுட்டு வந்துட்டேனே, இனிமேட்டு அங்கே எப்போ தான் வந்து இது மாதிரி ஒரு நல்ல நாள் பார்த்து இவ்வளோ தூரம் போகிறதுமே முடியாதோ அப்படின்னு ராஜராஜன் ரொம்ப சோகமாக யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து சந்திரா வந்து சந்தோஷத்தின் உச்சத்தில் இருக்காங்க. அப்பாடா நம்ம நினச்சதெல்லாம் சாதிச்சிட்டோம், என்ன மாமா ரொம்ப கவலையாக இருக்கீங்க போல இருக்கேன்னு சொல்லி அந்த இடத்துல திட்டுறாங்க ராஜராஜனை. ஈஸ்வர் எதுவும் சொல்லாமல் அமைதியாக இருக்காங்க. உடனே ரேவதி கடுப்பாயிட்டாங்க. அம்மா என்னம்மா ஓ முன்னாடியே அப்பாவை நக்கல் அடித்து பேசுகிறாப்புல, அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நீ எதுக்காக உன் தங்கச்சியை தடுக்க மாட்டியா? நான் என் தங்கச்சி எதுக்காக தடுக்கணும்? என் தங்கச்சி மட்டும்தான் எனக்கு விசுவாசியாக வந்து நடந்திருக்கா. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எல்லாம் எனக்கு ஆப்போசிட்டில் மூவ் பண்ணியிருக்கீங்க, அவருக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. ஆனால் என் தங்கச்சி ஆரம்பத்துலேருந்தே நீ ஏமாந்துக்கிட்டு இருக்க ஏமாந்துக்கிட்டு இருக்கேன்னு சொல்லி நிரூபிக்கணும்னு என்ன மாதிரி போராடிக்கிட்டு இருக்கா. நான் ஒவ்வொரு வாட்டியும் அதை அலட்சியமாக இவ சொன்னது எதுவும் பொய்யாதான் இருக்கும், தெரியாமல் பேசிக்கிட்டு இருக்கான்னு நினச்சி ஒவ்வொரு வாட்டியும் சொன்னேன். அக்கா ஆரம்பத்துலேருந்து நம்மளை தடுத்தது கூட உன் மாப்பிள்ளை தான்க்கா. அவரோட பிஸ்னஸ் நாலேஜ்லேருந்து எல்லாம் நிறையா இருக்கிறதுனால தான் நம்ம கம்பெனியை அடுத்த கட்டத்துக்கு அவர் கொண்டு போனாப்புல. இது எல்லாம் நடந்தது சாத்தியப்பட்டது எல்லாம் அவரால் தான். நம்ம குடும்பத்தை ரொம்ப நாளாக ஒன்று சேர்க்கணுன்னு அவன் திட்டம் போட்டு ராஜா சேதுபதியோட உத்தரவும் பேரில் தான் இந்த வீட்டுக்கு வந்திருக்கான். அது தெரியாமல் நீ உன் பொண்ணை வந்து அவனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டியேன்னு சொல்லி சந்திரா வந்து பேசும்போது, சந்திரா இதையெல்லாம் ஈஸ்வரி கேட்டாளா? சும்மா வந்து நல்லபடியாக வந்து போயிட்டுருக்கிற குடும்பத்தை வந்து இது மாதிரி சத்தம் போட்டு பேசுகிற வேலையெல்லாம் வச்சுக்காத, இந்த சுத்து விளையாடுற விளையாட்டெல்லாம் என்கிட்ட வச்சுக்காதன்னு சொல்லி ஈஸ்வரியை வந்து முன்னாடியே சந்திராவை திட்டும்போது, நிறுத்துங்க, என் தங்கச்சியை இந்த வீட்டில் பேசுறதுக்கு யாருக்குமே உரிமை இல்லை. அவள் கரெக்டாக தானே சொன்னா, எனக்கு பிடிக்காத குடும்பம், எனக்கு பிடிக்காத மாப்பிள்ளை, நான் இத்தனை நாளாக வந்து உயர்வாக பேசிக்கிட்டு இருந்தவரே எனக்கு நம்பிக்கை துரோகம் செஞ்சுட்டாங்க. இதை என்னால் நம்பவே முடியல, என்னால் ஜீர்ணிக்கவும் முடியல. அவரை பற்றி இங்கே இருக்கிறவங்க யாருமே எதுவும் பேசக்கூடாது அப்படின்னு அந்த இடத்துல வந்து சொல்லும்போது எப்படி பேசாமல் இருக்க முடியும்? ஏன்னா ரேவதி அவங்களோட மனைவியாச்சே, நம்ம தான் இதுக்கு ஏதாவது ஒரு சதி திட்டம் போட்டே ஆகணுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க சந்திரா அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து ஃபீல் பண்ணிட்டு கார்த்தி வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. அழுவாதையா, நீ அழுதா நாங்கெல்லாம் எங்கிட்டயா போவோம், ஏன்யா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு பரமேஸ்வரி வந்து சொல்கிறாங்க. நான் என்ன பண்ணுவேன், என் பொண்டாட்டி என் குடும்பம் கூட போயிடுச்சு, இப்போ நான் எல்லாரையும் திருப்பியும் எப்படி பார்க்க போகிறேனே தெரியல. அப்படியெல்லாம் சொல்லாதையா, நீ எப்படியா பார்க்காம இருக்க முடியும், அது உன் குடும்பம்தான். இல்லைன்னு சொல்லிட்டா அவ சொன்னதெல்லாம் உண்மையாயிடுமா? அப்படியெல்லாம் ஆகாது தம்பி, நாங்கள் எல்லாம் தப்பாக புரிஞ்சுக்கிட்டோம். இப்போ நம்ம எல்லாரும் சேர்ந்து போய் ஈஸ்வரி அம்மா நீ வீட்டில் வந்து பார்த்து அழைச்சிட்டு வந்துடலாம். அவங்களோட கோவத்தை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும், உங்களுக்கு தெரியுதோ இல்லையோ, நான் பக்கத்துல இருந்து பார்த்துருக்கேன். இதையெல்லாம் நடக்குமான்னு எனக்கே நம்பிக்கை இல்லை. தம்பி என்ன தம்பி நீங்களே இப்படி சொல்கிறீங்க, வாங்க நம்பிக்கையோடு போகலான்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து யோசிக்கிற மாதிரி காட்டுறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.